எழுத்தாளர் மதுஷா அவர்களின் வசீகரித்தாயே வஞ்சிக்கொடி, அத்தியாயம் இருபத்தி மூன்று. வர்ணிகா ஆடிய பரமபதத்தில் தேவ் விகர்ணன் பூங்கொடி என மூன்று பகடைக்காய்களின் வாழ்க்கையும் சிக்கி சின்னாபினமாகியது. ஆம், பூங்கொடியின் சம்மதத்துடனே அடுத்தடுத்த வேலைகள் துரிதமாக நடக்க பூங்கொடியின் கருவில் உயிரணு செலுத்தப்பட்ட அடுத்த மாதமே கருவுற்றிருந்தாள் பூங்கொடி. ஆனால் செலுத்தப்பட்ட உயிரணுவோ தேவேந்திரனோடது அல்ல, தேவேந்திர விகர்ண சக்கரவர்த்தியுடையது. ஆம், நர்ஸ் ஒருவரின் தவறால் உயிரணுக்கள் மாற்றப்பட தேவேந்திரனுக்கு பதிலாக தேவேந்திர விகர்ணனின் குழந்தைக்கு அன்னையானாள் பூங்கொடி. யாருக்குமே இந்த விஷயம் தெரியாமல் தான் போனது. அன்றிரவை தங்களின் புதுவரவை எண்ணி கொண்டாடி தீர்த்தனர் தேவும் பூங்கொடியும். பூங்கொடியோ சந்தோஷத்தின் உச்சத்தில் இருந்தாள். தேவை படாத பாட படுத்திக் கொண்டிருந்தாள். அவனைப் போல் இருக்க வேண்டும், அவனைப் போல் சிரிக்க வேண்டும் என ஆயிரம் கனவுகள் காண ஆரம்பித்தாள். தேவிற்குமே அவளின் கற்பனையில் இப்பொழுதே தன் குழந்தையை கையில் ஏந்த வேண்டும் என பேராவல் தோன்றியது. மூன்று மாத கருவில் இருந்தவளுக்கு ஏதாவது இனிப்பாக சாப்பிட வேண்டுமென இருந்தது. பேறு காலத்தில் எல்லா பெண்களுக்கும் உண்டாகும் நியாயமான சில எதிர்பார்ப்புகள் அவளையும் ஆட்கொண்டது. அதில் ஒன்று இனிப்பு சாப்பிடுவது. ஏதாவது ஒன்றை வாயில் போட்டு அரைத்து கொண்டே இருப்பாள். தேவிற்கு கேட்கவா வேண்டும்? நிறைய விதவிதமாக சமைத்து அவளுக்கு ஊட்டி விடுவான். அவர்கள் இருவரின் உலகத்தில் அவர்கள் இருவருமே சொர்க்கமாய் இருந்த அவர்களின் வாழ்க்கையில் நரகமென நுழைந்தவள்தான் கனகா. தேவ் வீட்டிற்கு வரும்பொழுதே தெருவே கூடி நின்று வேடிக்கை பார்த்தது. பூங்கொடியின் சத்தமும் கனகாவின் சத்தமும் தெருவரை கேட்க கேட்கும் குரலிலேயே தெரிந்து கொண்டான் சண்டை யார் வீட்டிலென. வேகமாக உள்ளே நுழைந்தவன் பூங்கொடியை சமாதானப்படுத்தி உள்ளே இழுக்காத குறையாக உள்ளே இழுத்து சென்றவன், ஏண்டி இப்படி பஜார் மாதிரி வெளியில இருந்து கத்திட்டு இருக்க என்றவனை முறைத்தவள், என்ன திமிரா, என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியாதுல்ல, அப்புறம் ஏன் என்ன மட்டும் குறை சொல்ற என்றவளை கோபத்துடன் பார்த்தவன், ஆமாடி, ரோட்ல நின்னு ஆத்தாவும் மகளும் அவ்வளோ சத்தமா கத்துனா என்ன தாண்டி நினைக்கிறது? இதுக்கு போய் உங்க அம்மா கிட்டயா என்னோட கோபத்தை காட்ட முடியும்? நீ தாண்டி என் பொண்டாட்டி என மெல்லிய புன்னகையுடன் சொன்னவனை பார்த்து உதறு சுழித்தாள். வேலை வேலை என ஓடிக்கொண்டிருப்பவனின் துணை குடி மட்டுமே. பெண்ணை நாடினால் என்ன நடக்கும் என அறிந்ததால் அவர்களின் பக்கம் தலை வைத்து கூட படுக்க மாட்டான். அன்று இரவும் நன்றாக குடித்துவிட்டு காலையில் கண் விழித்து விகர்ணனுக்கு தலை வேறு விண் விண்ணென்று வலிக்க ஆரம்பித்தது. நேற்று இரவு அதிகமான குடிபோதையில் இருந்ததால் அவனுக்கு நடந்த எதுவுமே ஞாபகத்திற்கு வரவில்லை. இப்பொழுதெல்லாம் அவனின் துணை குடி மட்டுமே. அனைத்து வேலைகளும் துரித கதியில் நடந்தாலும் அவனின் மனமோ மிகவும் சோர்ந்து விட்டது. இன்றைக்கு ஆபீஸ் சென்று எந்த ஃபைலையும் புரட்டி நம்மால் பார்க்க முடியாது என்றெண்ணியவன் நேராக சைட்டை பார்ப்பதற்கு சென்று விட்டான். சைட் சிட்டிக்கு அவுட்டரில் இருப்பதால் மனமெல்லாம் ஒருவித அமைதியுடனே அந்த நாளை கடத்தினான். மதிய இடைவெளியின் போது அனைவரும் சாப்பிடச் செல்ல பூங்கொடியும் வீட்டுக்கு செல்லலாம் என கிளம்பிக் கொண்டிருந்தாள். அவளுக்கு கொடுக்க வேண்டிய காசு ஒருவர் கொடுக்க வேண்டும், அதை வசூல் பண்ணவே வந்திருந்தாள். தேவேந்திரனும் விகர்ணனை பார்ப்பதற்காக அவனின் பிஏவிற்கு போன் பண்ணியவன் அதே சைட்டுக்கு கிளம்பி வந்திருந்தான்.
மூவரும் ஒரே இடத்தில் ஒருவரின் வருகை மற்றவருக்கு தெரியாமல் தான் போனது. சைட்டை சுற்றி பார்த்தவனின் மனமோ நேற்று முழுவதும் நடந்த விஷயத்திலேயே இருந்தது. அவனின் கண்களில் இருந்த வலி மனதை போட்டு பிசைந்தது. தான் மிகவும் நேசிக்கும் பெண்ணின் கருவில் தன் உடல் தொடாமல் கூடல் கொல்லாமல் தன்னுடைய உயிர் அவளின் வயிற்றில் வளர்கிறது. அதை நினைத்து பார்த்தவனுக்கு அழுவதா இல்லை சிரிப்பதா என இருவேறுபட்ட மனநிலையில் தவித்தாலும் உள்ளமும் மூளையும் ஒன்றே ஒன்றுதான் அறிவுறுத்தியது. பூங்கொடியின் வயிற்றில் தன் உயிரணு உருவாகக் கூடாது என தீர்மானமாக முடிவெடுத்தவன் குழந்தையை கலைக்க சொல்லி வருணிகாவிடம் சொல்லிவிட்டு வந்துவிட்டான். தன் குழந்தையை தான் அழிப்பதை ஏற்க முடியாமல் தவித்தான். தவித்தவாறே காரின் பேனட்டின் மேல் ஏறி அமர்ந்தவனுக்கு தலையெல்லாம் வலித்ததால் கண்மூடி அமர்ந்தவனின் தலையில் இரும்பு கம்பியால் அடித்த அடியில் ஹக் என்ற ஒலியுடன் தன் இரு கைகளையும் தலையின் மேல் பிடித்தவாறே ஏறெடுத்து பார்க்க கிட்டத்தட்ட இருபது பேர் அவனை சுற்றி வளைத்திருந்தனர். அவர்களையெல்லாம் நக்கலாக பார்த்தவன் தான் அணிந்திருந்த சட்டையை கழற்றி தலையில் இருந்து வழியும் இரத்தத்தை நிறுத்த சட்டையை வைத்து இறுக்கமாக கட்டினான். கட்டும் பொழுதே அவனுக்கு உடம்பில் உள்ள நரம்புகள் அனைத்தும் சுண்டி இழுப்பதைப் போல் அப்படி ஒரு வலியை அனுபவித்தான். தன் கீழுதட்டை அழுத்தமாக பற்றியவாறே அந்த வலியை பொறுத்தவன் அங்கிருந்தவர்களை அடிக்க ஆரம்பிக்க எவ்வளவுதான் அடிக்க ஆரம்பித்தாலும் ஒரு கட்டத்திற்கு மேல் அவனால் தாக்குப்பிடிக்க முடியாமல் போக சட்டென நிலத்தில் வீழ்ந்தான். நிலத்தில் வீழ்ந்தவனை கோணலாக பார்த்து நக்கலாக சிரித்த ஒருவன் அவன் நெஞ்சிலே துப்பாக்கியை வைத்து செத்து தொலடா என புல்லட்டை இறக்கினான். ஹக் என உடல் ஒரு முறை தூக்கி போட கண்களை மூடியவனைக் கண்டு விகர்ணா என்ற தேவின் குரலோடு மாமா என பூங்கொடி அலறியவாறே மயக்கமடைந்தாள். ஆம், தேவை பார்த்ததுமே அவனைக் கண்டு கொண்டாள் பூங்கொடி. யாரையோ பார்க்க வந்திருக்கிறான் என நினைத்தவள் அவனை பின்தொடர்ந்து சென்றவளின் செருப்பு பாதி வழியிலேயே அறுந்து விட்டதால் அதை தூர எறிந்துவிட்டு திரும்பி தேவை பார்க்க அவன் அவ்விடத்தில் இல்லை. அவனை தேடியபடி வந்தவளின் கண்ணில் பட்டது விகர்ணனை சுடும் காட்சிதான். விகர்ணனும் தேவும் ஒரே மாதிரி சட்டை போட்டிருந்ததால் சுடப்பட்டது தேவ் என நினைத்து மயங்கியும் விட்டாள். தொலைதூரத்தில் இருந்த தேவ் விகர்ணனை பார்த்து ஓடி வருவதற்குள் அடியாட்கள் ஓடிவிட்டனர். விகர்ணனின் நிலைமையை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுதவன் விகர்ணா எழுந்திருடா, ஐயோ கடவுளே என அலறிய தேவ் ஆறடியில் இருந்தவனையும் தன் தோளில் கஷ்டப்பட்டு தூக்கி போட்டவன் காரை எடுத்துக்கொண்டு ஹாஸ்பிட்டலை நோக்கி சென்றான். நேராக சிட்டிக்குள் இருக்கும் கண்மணி ஹாஸ்பிட்டலை வந்தடைந்தவன் டாக்டர் என்ற அலறலில் அந்த மருத்துவமனையை நடுங்கியது. வேகமாக ஸ்ட்ரெச்சரில் வைத்து அவனை உருட்டியவாறே வந்தவன் ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்க சொல்ல அவளோ, இது போலீஸ் கேஸ் சார், நாங்க எடுக்க மாட்டோம் என்றவளை தீப்பார்வை பார்த்தவன், இது என்ன உன்னோட ஹாஸ்பிட்டலா, எடுத்துக்க மாட்டோன்னு சொல்ற? இவன் யாருன்னு தெரியுமா? இவனோட பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமா என அவளிடம் சண்டையிட்டவன் அங்கிருந்த ரிசப்ஷனில் இருந்த போனை எடுத்து நேராக அழைத்தது ஜீவமித்ரனுக்குத்தான். தன் கேபினில் இருந்த வெள்ளைக்கோட்டை மாட்டியவாறே ஸ்டெத்தஸ்கோப்பை கழுத்தில் தொங்கவிட்டவாறே தன் அழுத்தமான காலடி யோசைகளுடன் வந்தான் ஜீவமித்ரன். கார்டியோ டாக்டர், இந்தியாவின் புகழ்பெற்ற இதய அறுவை சிகிச்சை நிபுணர்களில் ஒருவன், வருணிகாவின் தந்தை, கண்மணியின் ஜீவனவன். என் கண்மணிக்கு ஜீவன் அர்ப்பணம் ஹீரோ இவன்தான். வேகமாக கீழே வந்தவன் விகிர்ணனை பார்த்து அதிர்ந்தே விட்டான். அவனுக்கு அவன் தந்தை போலல்லவா? சண்டை போட்டுக் கொண்டிருந்த தேவை சமாதானப்படுத்தியவாறே விகிர்ணனை ஐசியூவிற்கு கொண்டு சென்றவன் மலமளவென வேலைகளை ஆரம்பிக்க விஷயம் கேள்விப்பட்டு வந்த வருணிகாவோ தான் டாக்டர் என்பதையும் மறந்து அழுது அரற்றிக் கொண்டிருந்தாள். பல மணி நேர சிகிச்சைக்கு பின் வெளியே வந்த ஜீவமித்ரனின் முகத்தில் சுத்தமாக உணர்வுகளே இல்லை. அவனின் முகத்தை வைத்தே ஓரளவிற்கு யூகித்துக் கொண்ட தேவ், அங்கிள், நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. விகிர்ணன் பிழைக்கணும், பிழைச்சே ஆகணும் என்றவனின் அன்பு புரிந்தாலும் சாத்தியமில்லாத ஒன்றல்லவா அது? தேவ், உன்னோட வருத்தம் எனக்கு புரியுது. ஆனா ஒரு டாக்டரா நான் சொல்றது, விகர்ணன் பிழைக்கிறது கஷ்டம்பா. அவன் அவனோட கடைசி கட்டத்தை நெருங்கிட்டான். அவனோட ஹார்ட்ல ரொம்ப ஆழமா புல்லட் இறங்கியிருக்கு. இப்போ நாம் அந்த புல்லட்டை வெளியில எடுத்தா விகர்ணன் உடனே இறந்துருவான் என்றதும் தரையிலேயே தொப்பென விழுந்தவனைக் கண்டு ஓடி வந்து பிடித்தாள் வருணிகா. அவளை அணைத்துக் கொண்டு அழுதவன், எனக்கு விகர்ணன் உயிரோட இருக்கணும் வருணி, நீயும் டாக்டர் தானே, ஏதாவது பண்ணு, அவனை பொழைக்க வை என தான் ஆண்மகன் என்பதையும் மறந்து தன் நண்பனின் உயிருக்காக அழுது கொண்டிருந்தான். டாட், ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன் ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்க டாட் என்றவளை பார்த்து இரு பக்கமும் தலையாட்டியவன், இல்லம்மா, விகிர்ணாவோட பிளட் குரூப் ரொம்ப ரேர், ஓ நெகட்டிவ் என்றதும் தான் தாமதம். சட்டென வருணிகாவை விட்டு எழுந்தவன், அங்கிள், என்னோட பிளட் ஓ நெகட்டிவ் தான், என்னோட ஹார்ட்டை விகிர்ணாவுக்கு பொருத்துங்க அங்கிள் என்றவனை பேரதிர்ச்சியுடன் பார்த்தனர் வருணிகாவும் ஜீவமித்ரனும். என்ன ஒளர்ற? ஹார்ட் டிரான்ஸ்பிளான்டேஷன்றது இறந்து போனவங்களோட இதயத்தை உயிருக்கு போராடிட்டு இருக்கவங்களுக்கு பொருத்துறது. விகிர்ணா மேல நீ வச்சிருக்கிற பாசம் உன்னை இப்படி பேச வச்சிருக்க என்றவனின் பேச்சில் மறுப்பாக தலையசைத்தவன், ஐயோ அங்கிள், உங்களுக்கு ஏன் என்னோட பிரச்சனை புரிய மாட்டேங்குது? இன்னும் ஆறு மாசத்துல சாக போறேன்னா என்னோட முழு சம்மதத்தோட என் இதயத்தை கொடுக்க சம்மதிக்கிறேன், ப்ளீஸ் அங்கிள் என்றவனின் பேச்சில் மயங்கியே விழுந்து விட்டாள் வருணிகா. ஒருவன் உயிருக்கு போராடுகிறான், இன்னொருவன் சில காலம்தான் உயிரோடு இருக்கப் போகிறான். தன் இரு இரத்த பந்தமில்லா உறவுகளும் தந்த அதிர்ச்சியில் மயங்கி விழுந்தவளை அங்கிருந்த நர்ஸ் ஒருவர் தாங்கி பிடித்து அவளுக்கு வேண்டிய முதலுதவி செய்தார். அவனை வேகமாக ஐசியூ அறைக்கு இழுத்து கொண்டு வந்த ஜீவமித்ரன், என்ன சொல்றதே, நீ சாக போறியா? அதுவும் ஆறு மாசத்துக்குள்ள என்றவனின் குரல் கூட உணர்ச்சியின் பிடியில் சற்று கரகரத்து ஒலித்தது. ஆமாங்கள், நான் சாக போறேன்.
என் மூளையில இருக்கிற கட்டி பெருசா மாறி இப்போ புற்றுநோயா மாறி நிக்குது. என்னோட வாழ்க்கை மொத்தமும் முடிய போகுது. இப்போதைக்கு என்னால ஆறு மாசமோ இல்ல ஒரு வருஷமோ மட்டும்தான் வாழ முடியும். அதுவும் எல்லா மனுஷங்க மாதிரி சாதாரணமான வாழ்க்கை இல்ல, அவ்வளவும் வலி வலி மட்டும்தான். ப்ளீஸ் அங்கிள், சாக போற நானே சொல்றேன், என்னை ஏதாவது ஊசி போட்டு கொன்றுங்க என்றவனின் நினைவலைகளில் வந்து நின்றாள் பூங்கொடி. பூங்கொடியை பிரிவதை நினைத்து மனதிற்குள் வலி இருந்தாலும் அவனுக்கு இப்பொழுது விகர்ணன் உயிர் பிழைத்தாக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருந்தவன் ஜீவமித்ரனிடம் எவ்வளவோ போராடியும் ஜீவமித்ரன் பிடிவாதமாக மறுத்துவிட்டான். இப்போ என்னதான் அங்கிள் சொல்றீங்க என ஆங்காரத்தில் கத்தியவனைக் கண்டு சிறிதும் பயப்படாமல், என்னால முடியாது தேவ், சாக போற ஒருத்தனுக்காக உயிரோடு இருக்கிற ஒன்னை என்னால கொல்ல முடியாது என்றவனை துளைத்தெடுக்கும் பார்வை பார்த்தவன் அங்கிருந்த விகர்ணனையும் பார்த்தான். பெட்டில் எந்தவித சலனமும் இல்லாமல் தலைமுடி அனைத்தும் அழிக்கப்பட்டு முகத்தில் ஆக்சிஜன் மாஸ்க் மாட்டப்பட்டு ஏகப்பட்ட ஒயர்களின் உதவியுடன் சுவாசிப்பதற்கே போராடிக் கொண்டிருந்தான். அவனின் தலையில் கை வைத்தவனுக்கு அவனின் அடங்காத சிகையும் அதை அவன் கோதிவிடும் அழகையும் நினைத்து பார்த்தவனுக்கு தன்னை மீறி கண்களில் கண்ணீர் வழிந்தது. அவனை நெற்றியில் முத்தமிட்டவனுக்கு அழுகை பீறிட்டு அவனை கட்டி அணைத்து அழுது தீர்த்து விட்டான். அவனின் கண்ணீரைக் கண்ட ஜீவமித்ரனுக்கே கண்ணீர் உடைப்பெடுத்தது. நான் நேத்து சொன்ன மாதிரி என்னோட பூவை நீ பார்த்துப்பேன்ற நம்பிக்கையில நான் போறேன்டா. உயிரோடு இருக்கிறவங்க இதயத்தை தான் அங்கிளால வைக்க முடியாது என்றவன் அடுத்து செய்த காரியத்தில் சர்வமும் அடங்கி நின்று விட்டான் ஆறடி ஆண்மகன். ஆம், பேசிக் கொண்டிருந்தவன் பக்கத்தில் ஆபரேஷன் செய்வதற்காக உபயோகப்படுத்தும் கூர்மையான கத்தியை எடுத்து கண்ணிமைக்கும் நொடியில் கழுத்தை அறுத்து கொண்டான். இரத்த களரியில் மிதந்தவனைக் கண்டு கண்ணீருடன் வேகமாக ஓடி வந்தவனின் கையை பிடித்து தலையில் கை வைத்தவன், அங்கிள், இந்த விஷயம் எந்த காரணத்தை கொண்டும் விகர்ணனுக்கு தெரியவே கூடாது. அவனால இதை தாங்கிக்கவே முடியாது. சத்தியம் பண்ணுங்க என்றவனின் கழுத்தில் வழியும் இரத்தத்தை சுத்தம் பண்ண முயன்றவனின் கையை அழுத்தமாக பற்றியவன், ம்ஹும், நீங்க எதுவும் பண்ண தேவையில்ல, எனக்கு நீங்க சத்தியம் பண்ணுங்க என்றவனுக்கு சத்தியம் பண்ணுவதைத் தவிர வேறு வழியில்லாமல் சத்தியம் செய்ததும் தேவின் உயிர் கூட அவனை விட்டு நிரந்தரமாக பிரிந்தது. கண்கள் கலங்கி அவனை அணைத்து அழுது தீர்த்தவன் அடுத்த சில மணி நேரத்தில் தேவின் இதயத்தை எடுத்து விகர்ணனுக்கு பொருத்தினான். விஷயம் அறிந்து ஸ்டீஃபன் அழுத அழுகை அங்கு இருந்த அனைவருக்குமே கண்ணீரை வரவழைத்தது. விகர்ணனுக்கு தேவ் நட்பு மட்டுமே, ஆனால் இவனுக்கு தாயும் அவனே, தகப்பனும் அவனே. நான்கு நாட்கள் கழித்து எழுந்த விகர்ணன் நான் யார் எனக் கேட்டு அனைவருக்கும் அதிர்ச்சி வைத்தியம் வைத்தான். அவனை ஸ்கேன் செய்ததில் அவனுக்கு பழைய நினைவுகள் அனைத்தும் மறந்துவிட்டது என்பது நன்றாக புரிந்தது. விகர்ணனின் உடல்நிலையை மனதில் கொண்டு அவனை யாரும் தோண்டி துருவி எந்த கேள்வியும் கேட்க தயாராக இல்லை.
விகர்ணனுக்கு அறுவை சிகிச்சை செய்ததால் அவன் எதற்கும் டென்ஷனாகவோ அல்லது அதிகம் யோசிக்கவோ கூடாது என்பதால் ஸ்டீஃபன் தன் இரு நண்பனுக்காக தான் ஆசைப்பட்ட வேலையை விட்டு முழு நேரமும் விகர்ணனை கண்காணிப்பதற்காகவே விகர்ணனின் பாடிகார்டாக மாறினான். அன்று மயங்கி விழுந்தவள் எழுந்து பார்க்கும் பொழுது அங்கே ஆட்கள் இருந்த தடம் எதுவும் இல்லை. அங்கே இருந்து எழுந்தவள் விகர்ணன் சுடப்பட்ட இடத்திற்கு செல்ல அங்கு சிந்தியிருந்த இரத்த துளிகள் நடந்தது அனைத்தும் நிஜமென பறைசாற்றியது. ஒரு மூச்சு அழுது தீர்த்தவள் தேவின் உடல் அங்கில்லாததால் தேவ் உயிரோடு இருக்கிறான் என்ற நம்பிக்கையில் வாழ்க்கையை கடத்தத் தொடங்கினாள். தேவை பற்றி விசாரிப்பவர்களுக்கு வருவார் என்று ஒற்றை சொல்லோடு முடித்துவிட்டாள். அதுவே அவன் ஓடிப்போய் விட்டான் என அனைவரையும் நம்ப வைத்து விட்டது. வாழ்வின் எல்லா போராட்டங்களையும் ஒற்றை ஆளாய் சமாளிக்க காத்திருந்தாள் பூங்கொடி. அவளின் தைரியத்தை பார்த்து வியந்தவர்களும் இருக்கிறார்கள். பெண் என நினைத்து சீண்டி பார்த்தவர்களும் இருக்கிறார்கள். வயிற்றில் பிள்ளையை வைத்துக்கொண்டு தலைப்பாரம் சுமப்பவளை எல்லாரும் பாவமாக பார்ப்பார்கள். ஆனால் அவர்களைப் பற்றி சிறிதும் கவலைப்படாமல் தான் உண்டு தன் வேலையுண்டு என இருப்பவளின் பெரிய ஆறுதல் சௌந்தர்யா. சுட்டியாய் அக்கா அக்கா என பூங்கொடியை சுற்றி சுற்றி வருபவள். பூங்கொடிக்கும் இனம் புரியா பாசம் அவளிடம் வந்தது. கடைக்கு செல்ல வேண்டும், சிறிது தேவை என்றால் எங்கிருந்தாலும் ஓடி வந்து பூங்கொடிக்கு உதவுவாள். முதன் முதலில் அபையை கையில் ஏந்தியது சௌந்தர்யாவும் விகர்ணனும் தான். பூங்கொடிக்கு சரியாக ஒன்பது மாதம் நிறைவடைவதற்கு முன்பே வலி வந்துவிட்டது. வலியில் துடித்தபடி வெளியே வந்தவளுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு நடந்து போக முடியும் என துளியும் தோன்றவில்லை. அடிவயிற்றில் இருந்து ஏதோ இறங்கி கீழே தள்ளுவதைப் போல் அப்படி ஒரு வலி வலித்தது. உடம்பில் உள்ள அத்தனை நரம்பு முறுக்கேறி பின்னி பிணைவதைப் போல் வலிக்க ஆரம்பித்தது. அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாதபடி தொடை வேறு விண் விண் என்று வலிக்க ஆரம்பித்தது. சௌந்தர்யாவின் அம்மா வீட்டிலே இல்லாததால் அவளால் யாரையும் உதவிக்கு கூப்பிட முடியாமல் திண்டாடினாள். அப்பொழுதுதான் நொண்டி விளையாடிக் கொண்டிருந்த சௌந்தர்யாவுக்கு பூங்கொடி ஒருவித பதட்டத்துடன் வேர்த்து ஒழுகி நிற்க முடியாமல் அடி வயிற்றை கையில் பிடித்தபடி நிற்பது கண்ணில் பட வேகமாக ஓடி வந்து விட்டாள். என்னாச்சுக்கா என்று சௌந்தர்யாவின் குரலை கேட்டதும் தான் அவளுக்கு புது தெம்பே வந்தது. வலி வந்துருச்சுன்னு நினைக்கிற சௌந்தர்யா, நீ போய் தெருமுனையில ஆட்டோ ஏதாவது நின்னா கூப்பிட்டு வரியா என்றதும் அந்த சின்னஞ்சிறு சிட்டு வேகமாக பாவாடையை தூக்கிக் கொண்டு ஒலிம்பிக்கில் ஓடுவதைப் போல் ஓடியபடி பத்தே நிமிடத்தில் ஆட்டோவுடன் வந்து நின்றாள். ஆட்டோவில் பூங்கொடி ஏறியதும் சிறிதும் தாமதிக்காமல் ஏறிய சௌந்தர்யா, அக்கா கவலைப்படாதாக்கா, பாப்பா நல்லபடியா பறக்கும் என்றவளை கண்ணீருடன் பார்த்தவளுக்கு அந்த நேரத்திலும் தேவ்தான் மனக்கண்ணில் வந்து நின்றான். மாமா வலிக்குது மாமா என மானசீகமாய் வேண்டியபடி நின்றவளுக்கு சோதனை காலமாய் சட்டென்று ஆட்டோ நின்றுவிட்டது. என்னாச்சு அண்ணா என பற்களால் தன் கீழுதட்டை அழுத்தமாக கடித்தவாறே கேட்டவளைக் கண்டு இரக்கமாக பார்த்தவர், வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, இருமா வேற ஆட்டோல ஏத்தி விடுறேன் என ஒவ்வொரு வண்டியாக கை காட்டி லிஃப்ட் கேட்டவருக்கு இறுதியாக ஒரு வண்டி வந்து நின்றது.
ஆட்டோக்காரனோ பெரிய வண்டி என்பதை சிறிதும் கணக்கில் கொள்ளாமல் வேகமாக அங்கிருந்த டிரைவரிடம் கெஞ்ச ஆரம்பித்து ஒரு வழியாக சம்மதிக்க வைத்தவன் பூங்கொடியை பின்னால் ஏற்றினான். முன்னால் இருக்கையில் அமர்ந்திருந்த ஸ்டீஃபனின் மடியில் சௌந்தர்யா அமர்ந்து கொள்ள, பின்னால் விகர்ணன் அருகிலேயே பூங்கொடி வலியுடன் பற்களை அழுத்தமாக கடித்தவாறே அமர்ந்திருந்தாள். பிள்ளை வலி வேறு நொடிக்கு நொடி அதிகரித்தாலும் பற்களை கடித்துக்கொண்டு தன் வலியை பொறுத்தவள் கண்களை மூடி காரின் சீட்டின் மேல் சாய்ந்து அமர்ந்தவள், மாமா வலிக்குது, நீ வா மாமா, என்னால தாங்க முடியல, செத்துருவன் போல, எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு என்றவளின் மௌன குரல் விகர்ணனின் இதயமாய் துடித்துக் கொண்டிருக்கும் தேவிற்கு உணர முடிந்ததோ. அடுத்த நொடி பூங்கொடியின் கரத்தோடு விகர்ணனின் கரம் கோர்க்கப்பட்டது. கண்ணை மூடி அமர்ந்திருந்தவள் தன் மாமாவை தன்னிடம் வந்ததைப் போல் எண்ணியவள் மாமா என்றவாறே விகர்ணனின் கையை அழுத்தமாக பற்றி கொண்டாள். வலியின் காரணமாக பிபி லோவானதால் அவளால் யாரையும் தெளிவாக பார்க்க முடியாமல் உச்சக்கட்ட வலியில் தவித்தாள். காரில் பூங்கொடி ஏறியதும் இனம் புரியாத தவிப்பு விகர்ணனுக்கு வந்தது. இதயமோ படபடவென துடித்துக் கொண்டது. அவளின் கண்களில் தெரிந்த வலி ஏன் என்னையும் தாக்குகிறது என அறியாமல் நின்றவன் சட்டென அவளின் கரத்தோடு தன் கரம் கோர்க்கப்பட்டதும் தன் மனம் ஏன் இவ்வளவு அமைதியாகிறது என்ற வினாவுக்கும் பதில் இல்லாமல் தவித்தான். சில நிமிடங்களில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் முன்பு வண்டியை நிப்பாட்டினர். பூங்கொடி இறங்கி சென்ற பின்னும் விகர்ணனுக்கு பரிதவிப்பும் படபடப்பும் அவனை ஆட்கொண்டது. அவனின் உயிரும் உயிரானவளும் துடிக்கிறாள் என்பதை கார் கூட அறிந்ததோ ஒருவித குலுக்கலுடன் நின்றது. கார் நின்றதும் என்னவென டிரைவர் இறங்கி பார்ப்பதற்குள் வேகமாக இறங்கிய விகர்ணனின் கால்கள் இரண்டும் தன்னை அறியாமல் ஹாஸ்பிட்டலை நோக்கி சென்றது. மனம் முழுவதும் தன்னை அறியாமல் படபடத்தது. அணிந்திருந்த சட்டை கூட வியர்வையில் முக்குளித்தது. அவனின் கண்களோ அங்குமிங்கும் அலைப்பாய்ந்து பூங்குடியைத்தான் தேடியது. அது பெரிய ஹாஸ்பிட்டல் என்பதால் யாரிடம் கேட்க வேண்டும் என தெரியாமல் முழித்தவன் சில நிமிடங்கள் அந்த கட்டிடத்தை சுற்றி பார்த்தவனுக்கு ஒரு பெண்ணின் அலறலுடன் நர்ஸ் அவளை திட்டும் வார்த்தையும் சேர்ந்தே விழுந்தது. ஏமா எதுக்கு இப்படி அழுது ஊற கூட்டிட்டு இருக்க? புருஷன் கூட படுக்கும்போது வலிக்கல, இப்போ வலிக்குதோ? இது உண்மையான சம்பவம் தான்ப்பா. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என் காதால கேட்ட வார்த்தை. அப்ப எனக்கு இதுக்கான அர்த்தம் தெரியாது. அர்த்தம் தெரியும் போது அந்த நர்ஸ் உயிரோடு இல்ல. ஆனா அது சொல்லிட்டு போன வார்த்தை மட்டும் இப்பவும் மறக்கல. கசப்பான நினைவுகள்ல இதுவும் ஒண்ணு என்றவரின் அசிங்கமான வார்த்தையை கேட்டவனின் முகமோ கோவத்தில் ஜிவ்வென சிவந்து கோவத்தில் வேகமாக உள்ளே செல்ல முயன்றவனின் முயற்சியெல்லாம் தடைப்படும் விதமாய் வீல் என்ற சத்தத்துடன் இந்த மண்ணில் வந்து உதிர்த்தான் அபய குலசேகர சக்கரவர்த்தி. ஆம், அந்த நர்ஸ் திட்டியது வேறு ஏதோ ஒரு பெண்ணை. அதற்குள் பூங்கொடிக்கு குழந்தையை பிறக்க நர்ஸ் வந்து வெளியே நின்று கொண்டிருந்த சௌந்தர்யாவிடம் குழந்தையை கொடுத்தார். அவளுக்கு குழந்தையை எப்படி தூக்குவது என்று கூட தெரியவில்லை. பேந்து பேந்து முழித்தவாறே இருந்தவளின் கைகளில் நழுவி கீழே விழப்போன அபையை சட்டென தன் இரு வலிமையான கரங்களில் தாங்கிக் கொண்டான் விகர்ணன். அவனை கையில் ஏந்திய அந்த நொடி அவனின் உடல் முழுவதும் சிலிர்த்து அடங்கியது.
சாதாரணமான ஒரு துணியில் சுத்தியிருந்த அவனை உற்று பார்த்தவனுக்கு அவனை ஏனோ விட்டுச் செல்ல வேண்டும் என துளியளவு கூட தோன்றவே இல்லை. ரோஸ் நிறத்தில் இருந்தவனின் அழகு காண காண தெவிட்டாத பொக்கிஷமாயிருந்தது. கண்களை திறக்க முடியாமல் ஒரு கண்ணை சுருக்கி ஒரு கண்ணை திறந்து பார்த்தவன் தன் தந்தையை உணர்ந்ததைப் போல் விகர்ணனை பார்த்து ஒரு சிரிப்பு சிரித்துவிட்டு மீண்டும் கண்ணை மூடிக்கொண்டான். அவனின் செய்கையை பார்த்த விகர்ணனுக்கோ இதழ்களில் மென்புன்னகை ஒன்று உருவானது. அவனை நெற்றியில் முத்தமிட்டவன் திரும்பி சௌந்தர்யாவை பார்க்க அவளோ அவனை எட்டி பார்த்தவாறே, பையனா இல்ல பொண்ணானா என்றவளின் கேள்விக்கு பையன் என அகமகிழ்ந்து சொல்லியவன் அவனை விட்டு பிரிய முடியாமல் தவித்தான். சௌந்தர்யாவின் அம்மா விஷயம் கேள்விப்பட்டு வந்த பிறகே அவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு கிளம்பினான். ஆனால் அந்த பிஞ்சு குழந்தையின் முகம் அவனுள் ஆழமாக புதைந்தது. எங்காவது எப்பொழுதாவது ஏதாவது ஒரு குழந்தையின் புகைப்படம் பார்த்தால் தன்னையும் மீறி அபையின் முகமே அவனின் மனக்கண்ணில் வந்து செல்லும். குழந்தை பிறந்து மூன்று மாதம் மட்டுமே பூங்கொடி வேலைக்கு செல்லவில்லை. அதற்கு பின் அவனையும் ஒரு கூடைக்குள் வைத்துக்கொண்டு வேலைக்கு சென்று விடுவாள். அவளுக்கு இருக்கும் ஒரே உருவான அபையை கண்ணும் கருத்துமாக பார்த்தாள். அவனுக்கு இரண்டு வயதாகும் பொழுதுதான் ஒரு நாள் ரோடு ஆக்சிடென்டில் அஸ்வினை பார்த்தது. தன் கண் முன்னால் இரத்த வெள்ளத்தில் துடிப்பதை பார்த்தவளுக்கு அப்படியே விட்டு போக மனசில்லாமல் அவனை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ரத்தமும் கொடுத்தாள். நல்ல அடி என்பதால் ஒரு மாதம் வரை ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தான் அஸ்வின். அவனை கண்ணும் கருத்துமாய் பார்த்து கொண்டாலும் அதை வெளிக்காட்டவே இல்லை விகர்ணன். அதுவரை விகர்ணனை பிடிக்காமல் சுத்திக் கொண்டிருந்தவன் அவனின் குணம் சிறிது சிறிதாக புரிய ஆரம்பிக்க அவனையும் நேசித்தான். ஆனால் வெளியே சொல்லவில்லை. அண்ணா என்று கூப்பிடவும் வாய் வரவில்லை. பூங்கொடியுடன் அதற்கு பின் சகோதர பாசத்துடன் தான் பழகுவான். அப்பொழுதுதான் பார்த்தான் சௌந்தர்யாவை. துரு துரு என்று கண் முன்னால் கொள்ளை கொள்ளும் அழகுடன் சுற்றி கொண்டிருப்பவளை பார்த்ததுமே பிடித்துவிட்டது. அவளை நேசித்தாலும் அவளின் வயதும் பிளஸ் ஒன் படித்துக் கொண்டிருந்தவளின் படிப்பையும் மனதில் வைத்து தன் காதலை பற்றி பேசவில்லை. பூங்கொடிக்காக அஸ்வின் பார்த்து பார்த்து செய்தாலும் அவனை ஒரு எல்லைக்கோட்டை தாண்டி உள்ளே வர விட்டதும் இல்லை. அவனின் பாசம் அபையோடு மட்டுமே. அதை தாண்டி பூங்கொடிக்கு ஏதாவது பண உதவி செய்தால் அதை மூஞ்சியிலேயே தூக்கி வீசி விடுவாள். உன் பணத்துக்காக நான் உன்னை காப்பாத்தல. இப்பவும் நான் உன் கூட பேசுறதுக்கு காரணம் உன்னை தம்பி மாதிரி நினைக்கிறதாலதான் என்றவளின் கடுமையான பேச்சில் அவளுக்கு பண உதவி செய்யும் வேலையை நிறுத்திவிட்டான். அபைக்கு மட்டுமே செல்லும் ஊரிலிருந்து வரும்போதெல்லாம் ட்ரெஸ், சாக்லேட், பொம்மை என வாங்கி கொடுப்பான். பூங்கொடியை அவனை ராஜா மாதிரி பார்த்துக் கொள்வதில் குறை சொல்ல முடியா நிறைக்குடமாய் இருந்தாள் பூங்கொடி. அபைக்கு மூன்றரை வயதாகும் பொழுதுதான் அஸ்வினுக்கு முதல் முறையாக போன் செய்தாள் பூங்கொடி. முக்கியமான மீட்டிங்கில் இருந்தவன் பூங்கொடியின் எண்ணை பார்த்ததும் அறக்க பறக்க எடுத்தவன், என்னாச்சு போவு, ஏதாவது பிரச்சனையா? அபைக்குட்டி நல்லா இருக்கான்ல என்றவனின் பதட்டத்தில் தெரிந்த பாசம் சற்றே நெகிழ வைத்தது. இல்ல இல்ல, நீ அதாவது கற்பனை பண்ணிக்காத. அபை நல்லா இருக்கான். அவனை ஸ்கூல்ல சேர்க்கணும், நல்லா பெரிய ஸ்கூல்ல சேர்க்கணும். ஃபீஸ் நான் கட்டிடுவேன். ஆனா அங்க அட்மிஷன் போடணும்னா அப்பாவோ அம்மாவோ படிக்கணுமா? நீ கொஞ்சம் அபய் ஸ்கூல்ல சேர்க்க உதவி பண்றியா என இதுவரை யாரிடமும் உதவி என கேட்டு நிற்காதவள் இப்பொழுதும் ஒருவித தயக்கத்துடனே கேட்டவளை புரிந்து கொண்டவன், நாளைக்கு காலையில ரெடியா இரு, காலையில அபய ஸ்கூல்ல சேர்த்துடலாம் என்றதும் அடுத்த நாள் காலையிலேயே பள்ளிக்கூடத்திற்கு சென்றவர்கள் அட்மிஷன் முடித்து ஃபீஸை பூங்கொடியை கட்டிவிட்டாள். கிட்டத்தட்ட அரை லட்சத்தை கட்டியிருந்தாள். அஸ்வின் அவளை பிரமிப்பாக பார்த்தான். என்ன அப்படி பாக்குற என்றவளை ஆச்சரியமாக பார்த்தவன், இல்ல ஸ்கூல் ஃபீஸ் அமௌண்ட் ரொம்ப பெருசு, எப்படி கட்டின என்றவனை முறைத்தவள், எப்படி கட்டினேனா என்ன அர்த்தம்? நான் யாரையும் ஏமாத்தியோ திருடியோ சம்பாதிக்கல. இதெல்லாம் என்னோட சொந்த உழைப்புல வந்த பணம். பத்து பாத்திரம் தேய்க்கிறதுல இருந்து கல்யாண வீட்டுல எச்சியில பொறுக்கிற வர எல்லா வேலையும் செஞ்சிருக்கேன். எந்த வேலையும் நான் செய்யாம விட்டதும் இல்ல. என் கைய பாரு என தன் இரு உள்ளங்கைகளையும் நீட்டியவளை பிரமிப்பாக பார்த்தவாறே கண்ணிமைகளை கீழிறக்கி பார்த்தவனின் உள்ளமோ பெரிதாக அதிர்ந்தது. அவளின் கை காயத்தைக் கண்டு கைகள் சில இடத்தில் கொப்பளித்து சில இடங்களில் கன்றி போயும் இருந்தது. அவள் கைகளை அழுத்தமாக பற்றியவன், என்ன பூங்கொடி இதெல்லாம் என்றவனை பார்த்து புன்னகைத்தவள், என்னன்னா என் பையனுக்காக நான் இன்னமும் என்ன வேணும்னாலும் பண்ணுவேன். அவன் ராஜா மாதிரி வாழணுங்கிறது தான் என் மாமாவோட ஆசை. கண்டிப்பா அதை நான் நிறைவேத்துவேன் என்றவளின் குரலில் இருந்த இறுக்கமும் தைரியமும் அவளின் மன உறுதியையும் பறைசாற்றியது. அன்றிலிருந்தே பூங்கொடியின் மீது பெரிய மதிப்பும் மரியாதையும் வைக்க ஆரம்பித்தான். எவ்வளவு வேலை இருந்தாலும் பூங்கொடியின் போன் வந்தால் விட்டுவிட்டு உடனே ஓடி வந்து விடுவான். நீரோடை போல் தெள்ளத் தெளிவாக சென்று கொண்டிருந்த வாழ்க்கையில் அதிரடியாக நுழைந்தவன் அவளை கல்யாணமும் முடித்தே விட்டான். தொடரும்.